தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் படங்கள் பார்க்குறோமோ இல்லையோ, மலையாள படங்கள் பார்த்து பயங்கரமாக அதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் ரீசெண்டாக Nivin Pauly பண்ணுற படங்கள் எதுவுமே ஹிட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. பட் கடைசியாக அவருக்கு வந்து வருஷங்களுக்கு சேஷம் அப்படின்ற படத்தில் ஒரு பெஸ்ட்டான ஒரு கேமியோ பண்ணியிருந்தார். அந்த கேரக்டரை பார்த்துட்டு அங்கே இருக்க கேரளா மக்கள் எல்லாருமே என்ன சொன்னால், அவருடைய ரியல் லைஃப்பில் ஒரு சில விஷயங்கள் அவர் பண்ணுவார்ல, அது எல்லாமே அந்த கேரக்டருக்குள்ளே இருந்தது. அதனால் ஆடியன்ஸாக எங்களால் பயங்கரமாக கனெக்ட் பண்ண முடிந்தது. பட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களை எக்ஸாஜரேட் பண்ணி அந்த கேரக்டருக்குள்ளே வச்சுருந்தாங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸாகவும் அந்த கேரக்டரில் ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த படம் பார்த்துருந்தேன். அவருடைய கேரக்டரை பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணி தள்ளியிருந்தார். ஒரு பிளாஸ்டாக இருந்தது, பேங்காக இருந்தது. அந்த மாதிரி ஒரு பேங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவரே முழுக்க முழுக்க ஒரு ஹீரோ ஒரு படம் பண்ணுறார் அப்படின்னும் பொழுது அந்த படத்து மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கா, Malayali from Indian கண்டிப்பாக அமைஞ்சிருக்குன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு ஹீரோ அப்படின்றத தாண்டி ஒரு கதையை அவர் அக்செப்ட் பண்ணுறது, அந்த கதையை பண்ணுறது அப்படின்றது இருக்குல்ல, அதில் தான் ஒரு முக்கியமான ஒரு ஹீரோ நிற்கிறான்றதை நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து இங்கே எல்லாருமே வந்து முஸ்லீம் பீப்புள்ஸ் எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்கள பார்த்தாலே ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி உங்களுக்குள்ளே ஃபீல் ஆகுது, அவங்கனாவே கண்டிப்பாக வந்து ஒரு டெரரிசம் பண்ணுறவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையிலே பார்க்குறது. தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு மேலே இருக்க ப்ரெஷர் அப்படின்றது சராசரியான மனுஷனுக்கு இருக்கிறத விட ஒரு லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்றது இந்த படத்தில் ரொம்ப டீட்டெயிலாகவும் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. மிக முக்கியமாக நம்ம இந்தியாவை தாண்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து முஸ்லீம் கிடையாது, கிறிஸ்டின் கிடையாது, ஹிந்து கிடையாது, எல்லாருமே நீங்கள் ஒரு ஹிந்தியனா இல்லை நீ ஒரு ஃபாரினராக தான் அவங்க ட்ரீட் பண்ண போகிறாங்க. எல்லாருமே அவனுக்கு சரி சமம் தான் வெளிநாட்டிலேருந்து பார்க்குறான் அவனுக்கு. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பார்டருக்குள்ளே தான் நீங்கள் ராஜாவாக இருக்கலாம், இல்லை இன்னொருத்தனுக்கு வில்லனாக இருக்கலாம். ஆனால் உங்கள் பார்டரை விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னா நீங்களும் ஒரு நார்மலான ஆள் தான், சராசரியான ஒரு மனுஷன் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் லைஃப்பில் ட்ராவல் பண்ணிங்கனாலே உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். மிக முக்கியமாக இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃபுடைய ட்ராவல். ஏன்னா தொடர்ந்து ஒரு இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும்போது என்னென்னா, அது கிரிக்கெட் மேட்ச் அப்படின்னு நடக்கும்போது முழுக்க முழுக்க அது ஒரு வாராக தான் பார்க்கப்படுது. ரீசெண்ட் டைம்ஸில் கூட ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது ஏதோ ஒரு இடத்துல பயங்கரமான ஹேட்ரட் தொடர்ந்து ரெண்டு கண்ட்ரிக்குள்ளேயும் இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பட் இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்க மக்களுக்குள்ளே அந்த ஹேட்ரட் வேண்டாமே அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றத இந்த படத்தில் ஒரு ஃப்ரேமு, Nivin Pauly பாகிஸ்தானுக்கு போகிறாரு, அங்கே இருக்க அவர் கூட ஒர்க் பண்ண ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டில் நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருக்கு. அந்த ஸ்டிக்கரில் நிறைய ஸ்டிக்கர் யாரை வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சச்சின் தெண்டுல்கர் வச்சு தான் இருக்குது. என்னன்றதை பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஊரில் இருக்கோம், எந்த நாட்டில் இருக்கோம் அப்படின்லாம் அதெல்லாம் அடுத்துங்க. நம்மளை யாரை பிடிச்சிருக்கு, நம்மளை யாரை ரசிக்கணுன்றது வேறு. அதனால் நீங்கள் ஒன்று ஜட்ஜ் பண்ணாதீங்க, நீங்கள் அவங்க தான் இருப்பாங்க அப்படி, அவங்களாலே இப்படி தான் இருப்பாங்கன்றது நீங்கள் ஒரு முடிவுக்குள்ளே வராதிங்கன்றதை இந்த படத்தில் நிறைய இடங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமாக நம்மளால் ஒரு விஷயம் யாருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று மாறிடுச்சுன்னா அவங்க எவ்வளோ பெரிய உயரத்தில் போனாலும் நம்மளை மறக்க மாட்டாங்க. நம்ம என்னதான் வெளிநாட்டு ஆளாக இருந்தால் கூட நம்மளை பற்றி எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இவங்களால தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொல்லிட்டு. அதுதான் ஒரு ஹியூமானிட்டி, ஒரு ஹியூமன். அதை கண்டிப்பாக ஒரு ஹியூமன் பண்ணுவான்றதையும் இந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பொண்ணு மூலியமாக, ஒரு குழந்தை மூலியமாக அதை கொண்டு வந்து காட்டினது அப்படின்றது பயங்கரமாக இருந்தது. முக்கியமாக இந்த படத்தில் அந்த எமோஷன்ஸை ப்ளே பண்ணுற விதம். ஏன்னா இந்த 2-3 இவருடைய கேரக்டரைசேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற ஆள், வேலைக்கெல்லாம் போகாமல் பாலிடிக்ஸு கிரிக்கெட் அப்படின்ற ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு ஆள். இவருக்கே தெரியாமல் திடுதிப்புன்னு பாலிடிக்ஸ் அவருடைய லைஃப்குள்ளே அப்படி சரௌண்ட் ஆகுது. அப்போ அங்கேருந்து தப்பிச்சு வெளியில் போகலான்ற போது தான் லைஃப்னா என்னன்றது புரிஞ்சுக்கிறாரு. இவர் இது வரைக்கும் இத்தனை வருஷமாக பாகிஸ்தான் அப்படின்ற பேரை கேட்கும் போது எவ்வளோ அளவுக்கு பயந்தார், முஸ்லீம்ஸை இவர் எப்படி பார்த்தாரு, இது எல்லாமே அவர் ஒரு ஊருக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இங்கே எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருக்குமே தேவைன்னு இருக்குது, எல்லாருக்குமே அன்பு இருக்குது, எல்லாருக்குமே பாசம் இருக்குது, எல்லாருமே இங்கே சரிசமம் தான் அப்படின்றத அந்த ஒரு இடத்துல புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு லைஃப் எப்படி மாறுது, அவர் மாறதை மட்டும் இல்லாமல் அவர் சுற்றி இருக்கவங்க லைஃபையும் எப்படி மாத்துறாரு அப்படின்றத ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக கன்வே பண்ணியிருப்பாங்க. இதை தாண்டி நம்ம எல்லாருமே கோவிட் அப்படின்ற ஒரு பயங்கரமாக அரக்கனை சந்திச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமாவும் இன்னொருத்தர் மேலே ஒரு ஹேட்ரட் எப்படி வைக்க முடியுது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அது த்ரூ அவுட்டாக எப்படி இந்த படத்தோடைய ட்ராவல் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் நான் சொல்லும் போது ஒரு ரிவ்யூவாக சொல்லும் போது ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப கண்டென்ட் ஓரியன்ட் படமாக இருக்க ஒரு ஃபீல் உங்களுக்கு தரலாம். ஆனால் நீங்கள் படமாக பார்க்கும்போது ஸ்டார்ட் டு எண்ட் நீங்கள் தொடர்ந்து சிரிச்சுக்கிட்டே வருவீங்க. அந்த சிரிக்கிறதுக்குள்ளேயே ஒரு ரியலைசேஷன் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த படத்தோடைய ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக நான் பார்க்குறேன். நிறைய இடங்கள்ல அவங்க ஒரு பக்கம் மெசேஜ் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஃபன் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் மெசேஜ் சொல்கிறாங்க, இன்னொரு ஒரு ஃபன் பண்ணுறாங்க. இதுதான் இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்குறேன். எடிட்டிங்காகவும் சரி, சினிமாட்டோகிராஃபியாகவும் சரி, மிக முக்கியமாக ஜாக்ஸ் பீஜாயோடைய மியூசிக் தரமான ஒரு ஒர்க்கு. ஸ்டார்ட் டு எண்ட் அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், இந்த படத்துக்குள்ள இருக்க சாங்ஸ் ஆகட்டும், எல்லாருமே சூப்பராக இருக்குது. Coming back to Nivin Pauly, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கும் என்ன தேவை, எப்படி வருஷங்களுக்கு விசேஷம்ல ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஒரு கேரக்டருக்குள்ளே இருந்திருப்பார், முழுக்க முழுக்க ஒரு ஃபன்னான ஒரு ஆளாக இருந்திருப்பாரோ. ஆனால் இந்த படத்தில் அவருக்கு வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அந்த எல்லா ஃப்ளேவரையும் ரொம்ப கரெக்டாக ரொம்ப சரியாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். அந்த கேரக்டர் ஆருக்கும் ரைட்டர் எழுதின விதம், ஏன்னா இங்கே தமிழ் சினிமா மாதிரி இங்கே வந்து டேரக்டராகவே ரைட்டராக இருக்க மாட்டாங்க, ரைட்டர்ஸ் தனியாக இருப்பாங்க, டேரக்டர்ஸ் தனியாக இருப்பாங்க. இந்த படத்தோடைய ரைட்டர் முகமது அவர்கள், அவர் அந்த கேரக்டர் எப்படி புரிஞ்சுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேரக்டர் எப்படி அழகாக எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹீரோ கேரக்டரை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு வந்து மனுஷங்க மிருகங்கள்லாம் வேற எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே சரிசமமாக, அவன் யாரை ரசித்தாலும் யாரை நேசித்தாலும் அவன் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவான். எக்ஸாம்பிள், ஒரு டெசர்ட்டில் பயங்கரமான மழை பெய்யுது, அவங்க நண்பனுக்கு பயங்கரமாக ஜுரமாக இருக்குது, இவன் வந்து வெளியில் போகணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஆனால் அந்த ஆடு அந்த கேமல்லாம் வந்து மழையில் நனைஞ்சு அதுங்களுக்கு ஏதாவது ஜுரம் வந்துட போதோ அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயமும் வேதனையும் இருக்குது. அதை நோக்கி அவன் ஓடி அதுங்களுக்காக ஒரு ஷெல்டரை கிரியேட் பண்ணி அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறான் தெரியுங்களா. அந்த மனசு. இன்னொரு பக்கம் அவன் நண்பனுக்கு உடம்பு சரியில்லைன்ற அந்த இடத்துல அவனை எப்படியாவது காப்பாற்றிடணுன்ற அந்த ஒரு ஆதங்கம், நம்ம வீட்டில் யாரோ ஒரு ஆளுக்கு ஏதோ நடந்த போகுது அப்படின்ற ஒரு கோவம், ஒரு ஏக்கம் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக அந்த கேரக்டருக்குள்ளே எஸ்டாப்ளிஷ் பண்ணி தந்திருந்தாங்க. ஓவராலாக அந்த கிரியேட்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். இந்த படத்துக்கு ரேட்டிங் கம்மியாக கொடுத்துருந்தாங்க, 7.4 நோ பார்த்தேன் புக் my ஷோவில். எனக்கு தெரிஞ்சு இது கண்டிப்பாக வந்து 8.5க்கு மேலே கொடுக்கலாம். ஏன்னா நிறைய ஒரு சில ஆவரேஜான படங்களுக்கே வந்து ரேட்டிங் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு ஏன் ரேட்டிங் கம்மியாக இருந்ததுன்னு தெரில.
நீங்கள் ஒரு தமிழராக இருந்து இல்லை ஒரு என்ன ரிலீஜனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்னன்னா ஒரு வட்டத்துக்குள்ளே ஒன்று மாட்டிக்கிறாங்களே, அந்த வட்டத்துக்குள்ளே இல்லாமல் ஒன்று பிரேக் பண்ணி எல்லாருக்குமே இங்கே எல்லாமே சரிசமம். நீங்கள் வந்து ஹியூமன்ஸை மட்டும் பார்க்காதீங்க, எல்லா லிவிங் பீயிங்ஸாக இருக்கட்டும் நான் லிவிங் பீயிங்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே கரெக்டாக ட்ரீட் பண்ணுங்க அப்படின்றத ரொம்ப அழகாக ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன படமாக தான் இந்த படத்தை நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் ஒரு படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை ஒரு மலையாள படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். டடா பாபி. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.